ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, ஒவ்வொரு சுபஹ் தொழுகைக்கு பின்னாடியும் நடைபெற்று வரக்கூடிய தஜ்வீத்துடைய வகுப்பில் நேற்றைய தினம் நாங்கள் தஜ்வீத்துடைய சட்டங்களை தெரிந்து கொள்வதன் அவசியம், எதனால் நாங்கள் தஜ்வீத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், குர்ஆனை ஓதுவதற்கான சட்டங்களை நாங்கள் கற்றுக்கொள்வதன் அவசியம் என்ன என்பதை மிக சுருக்கமாக பார்த்திருந்தோம். அதனுடைய தொடராக இன்றைய தினம் அல் இஸ்திஆதத்து வல் பஸ்மலா, அதாவது நாம் குர்ஆனை ஓதுகின்ற பொழுது அஊது பிஸ்மியோடு சம்பந்தப்பட்ட சில சட்டங்களையும் தெரிந்து கொள்வது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே மிக முக்கியமான ஒரு அம்சம். ஏனென்றால் எங்களில் அதிகமானவர்களுக்கு குர்ஆன் ஓதுகின்ற பொழுது அது தொழுகையில் இருந்தாலும் சரி, அல்லது நாங்கள் வீடுகளில் பள்ளிவாசல்களில் குர்ஆனை ஓதுகின்ற பொழுதும் சரி, எப்பொழுது அஊது கூற வேண்டும், அதே மாதிரி எப்பொழுது பிஸ்மி சொல்ல வேண்டும் என்கின்ற சட்டங்களை நாங்கள் தெரிந்திருப்பது மிக முக்கியமான ஒரு அம்சம். ஏனென்றால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூரத்துன் நஹ்லுடைய 98வது வசனத்திலே சொல்கிறான், ஃபஇதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நபியே, நீங்கள் குர்ஆனை ஓதினால் ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக் கொள்ளுங்கள் என்று குர்ஆனில் ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனத்தை வைத்துத்தான் நாம் குர்ஆனை ஓத ஆரம்பிக்கின்ற பொழுது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எடுத்தறியப்பட்ட ஷைத்தானின் தீங்குகளை விட்டும் அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்கின்ற இந்த துஆவை ஓதித்தான் நாங்கள் குர்ஆனை ஆரம்பிக்க வேண்டும் என்கிற சட்டம் சொல்லப்படுகிறது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த அஊது நாங்கள் எப்பொழுது கூற வேண்டும், ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடுவது எப்பொழுது கூற வேண்டும்? குர்ஆனை ஓதுகின்ற பொழுது. அது நாங்கள் தொழுகின்ற தொழுகையாக இருக்கலாம், எந்த சந்தர்ப்பத்தில் குர்ஆனை நாங்கள் ஓத ஆரம்பிக்கின்ற சந்தர்ப்பமாக இருந்தாலும் தொழுகையினுடைய அவ்வல் தக்பீர், முதலாவது தக்பீரிலும் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுவது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே மிக முக்கியமான ஒரு அம்சம். இப்ப நாங்க வீட்டுல குர்ஆனை ஓதுறதுக்கு எடுக்கிறோம், அது அவ்வல் சூறாவில் இருந்து நீங்கள் ஓதினாலும் சரி, குர்ஆனுடைய அவ்வல் சூறா இல்லாமல் நடுப்பகுதியில் இருந்து ஓத ஆரம்பித்தாலும் சரி, முதலாவது நாங்கள் சொல்ல வேண்டியது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
நாங்கள் அவ்வல் சூறாவில் இருந்து ஆரம்பிக்கிறோம் என்று சொன்னால், இப்ப அல்ஹம்து சூறாவை நாங்க ஓத போறோம். முதலாவது குர்ஆனை எடுத்து அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிவிட்டு இரண்டாவதாக நாங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்ல வேண்டும். இது குர்ஆனுடைய எந்த ஒரு சூறாவையும் நாங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது அவ்வல் சூறாவில் இந்த ரெண்டும் கட்டாயம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதே மாதிரி எந்த தொழுகையாக இருந்தாலும் அவ்வல் தக்பீரில் நாங்கள் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அதாவது நாங்க வஜ்ஜஹத்து ஓதுகிறோம், அல்லாஹும்ம பாயித் பைனி ஓதுகிறோம், அந்த ஆரம்ப துவாவுக்கு அடுத்ததாக நாங்கள் கிராத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லித்தான் பிஸ்மி சொல்லித்தான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். ஏனென்றால் சூரத்துல் ஃபாத்திஹாவில் பிஸ்மி என்பது ஒரு ஆயத். சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகின்ற பொழுது விசேடமாக நாங்கள் பிஸ்மி சொல்லித்தான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். அப்ப அவ்வல் தக்பீரில் தொழுகையில் அஊது பிஸ்மி ரெண்டும் கட்டாயம். இது முதலாவது ரக்காத்துல. நீங்க ரெண்டாவது ரக்காத்துக்கு எழும்புறீங்க, அதுலயும் நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும். அங்க நாங்க திரும்ப அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குர்ஆன் ஓதுகின்ற பொழுது எப்பொழுதும் அவ்வல் சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் நாங்கள் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீமை சொல்லணும். அப்ப ரெண்டாவது ரக்காத்து, மூன்றாவது, நான்காவது ரக்காத்துகளில் அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு நாங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை ஓதிக்கொண்டால் மட்டும் போதும். குர்ஆனை நாங்கள் தொழுகையில் இல்லாமல் எங்கட போனை பார்த்து ஓதுவதாக இருந்தாலும் வீடுகளில் ஓதுவதாக இருந்தாலும் எப்பொழுதும் நாங்கள் அந்த முஸ்ஹஃபை ஆரம்பிக்கின்ற பொழுது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அது அவ்வல் சூறாவாக இருக்கும் என்றால் பிஸ்மியும் சொல்ல வேண்டும். ஏனென்றால் சூரத்துல் எங்களுக்கு தெரியும், சூரத்து தௌபா, சூரத்துல் பராஆ என்று சொல்வார்கள். அதற்கு இன்னும் ஒரு பேர் 9வது அத்தியாயம். இதுக்கு மட்டும்தான் பிஸ்மி இல்லை. குர்ஆன்ல இருக்கின்ற அனைத்து சூறாக்களையும் நாங்கள் புரட்டி பார்க்கின்ற பொழுது சூரத்து தௌபாவுக்கு மட்டும் பிஸ்மி சொல்லக்கூடாது. அது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிவிட்டு நாங்கள் பராஅத்துன் என்று அந்த சூறா ஆரம்பிக்கிறது, அதுக்கு பிஸ்மி இல்லை. இதல்லாத எந்த ஒரு அவ்வல் சூறாவை நாங்கள் ஆரம்பிப்பதாக இருந்தாலும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே அஊது சொல்லி பிஸ்மி சொல்லணும். இப்ப குர்ஆனை நாங்க நடுவுல பிரட்டி ஓதுறோம். இப்ப சூரத்துல் பக்கராவை நாங்க அலிஃப்லாம் மீம் என்று ஆரம்பிக்காமல் இடையில் இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம் என்று ஓத ஆரம்பித்தால் இரண்டாவது பக்கத்திலிருந்து அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொன்னால் மட்டும் போதும், அதுக்கு பிஸ்மி தேவையில்லை. அவ்வல் சூறாக்குத்தான் அஊதும் பிஸ்மியும். நடுவிலிருந்து ஓத ஆரம்பிப்போமாக இருந்தால் அதற்கு நாங்கள் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொன்னால் போதும். இப்ப நாங்க குர்ஆனை ஓதிக்கிட்டீங்க, திடீரென்று ஒரு வேலை வந்துட்டு ஓதிட்டு இருக்கும் போது ஒரு போன் வருது, ஒரு கோல் வருது, உடனே நிப்பாட்டி போட்டு நாங்க கோல் கதைக்கிறோம். அல்லது எங்களுக்கு ஒருவர் அழைப்பு விடுத்தால் அவருடைய அழைப்புக்கு பதில் கொடுக்கிறோம், சலாம் சொன்னால் ஒருவருக்கு பதில் சொல்றோம், சொல்லிட்டு திரும்ப ஓத ஆரம்பிக்கிறோம் என்றால் மீண்டும் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லித்தான் நாங்க ஆரம்பிக்கணும். என்னால் அது மிக முக்கியமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் குர்ஆனை ஓதுகின்ற பொழுது ஷைத்தான் உங்களுடைய உள்ளங்களில் புகுந்து குர்ஆனுடைய கருத்துக்களை மாற்றுவதற்கு உங்களை திசை திருப்புவான். குர்ஆன் உங்களை ஓதுகின்ற பொழுது ஷைத்தான் உங்களை வழிகெடுக்க ஆரம்பிப்பான். அதனால் அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்கிறான், நபியே நீங்கள் குர்ஆனை ஓத ஆரம்பித்தால் ஷைத்தானிடம் இருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். அப்ப இதுதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே அஊது பிஸ்மியினுடைய சுருக்கமான சட்டம். இது முதலாவது செய்தி. இரண்டாவது, நாங்கள் இந்த தஜ்வீதுடைய வகுப்பில் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம் அல் வக்ஃப். வக்ஃப் என்றால் நிறுத்தி நிறுத்தி ஓதுதல். நாங்க குர்ஆனை ஓதுகிறோம் அல்லது தொழுகையில் குர்ஆனை ஓதுகிறோம். நிறைய பேர் எங்களுக்கு தெரியாது எந்த இடத்தில் உண்மையாக நிறுத்த வேண்டும், நிறுத்தக்கூடாது. நிறுத்துகின்ற அமைப்பு எப்படி, நம்ம நிறுத்துகின்ற இடங்களையும் அதற்கென்று சில அடையாளங்கள் குர்ஆன்ல இருக்கு. நம்ம குர்ஆனை ஓதிக்கிட்டு போது சின்ன மீம் இருக்கும், சின்ன ஜீம் இருக்கும், சின்ன சிலா இருக்கும், சின்ன கலா இருக்கும். இப்படி சின்ன சின்ன அடையாளங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த அடையாளம் எதற்கு வந்திருக்கிறது என்று தெரியாம தான் நாங்க ஓதுறோம். அது இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு அடையாளமாக இது குர்ஆனில் ஏன் வந்திருக்கிறது, இது வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று நம்ம பார்க்க இருக்கிறோம் தெளிவாக. அதற்கு முதலாவது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வக்ஃப் என்றால் என்ன? நிறுத்துவதென்றால் குர்ஆனில் எப்படி நாங்கள் நிறுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையை நாங்கள் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். ஹரக்கத்தாக எங்களுக்கு தெரியும் ஃபத்ஹா, கஸ்ரா, லம்மா. அதே மாதிரி லம்மத்தைன், கஸ்ரத்தைன், ஃபத்தஹத்தைன் இருக்கி, அதை கடைசியா சொல்றேன். இவ்வளவுத்தையும் நாங்கள் ஹரக்கத்தாக குர்ஆன்ல பார்க்கலாம். சுக்குன் வரும், அது வேறு சப்ஜெக்ட், அது கல்கலாவுடைய சட்டத்துல நாங்க பார்ப்போம். குர்ஆனில் ஒரு வசனம் இந்த ஹரக்கத்தில் முடியுமாக இருந்தால், இப்ப உதாரணமாக ஃபத்தஹாவுல முடிவது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஆலமீன என்று முடியும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன என்று முடியும், ஃபத்தஹில முடியுது. இந்த ஃபத்தஹில முடிஞ்சால் இது ஒரு வசனம் முற்று பெறுது, முழுமையான வசனம். இது அல் வக்ஃபு தாம் என்று சொல்லுவாங்க, பரிபூரணமான வக்ஃப். இப்ப நம்ம இவ்விடத்தை நிப்பாட்டுவது எப்படி? சுக்குன் செய்து நிப்பாட்ட வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஆலமீன இருக்கு, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன இருக்கு ஹரகத். ஆனா நம்ம நிப்பாட்டும் போதும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சுக்குன் செஞ்சுதான் நிப்பாட்ட வேண்டும். இது வக்ஃபு தாம். அதே மாதிரி கஸ்ரா, ரெண்டாவது வசனம், அர் ரஹ்மானிர் ரஹீம், ரஹீமி என்று அர் ரஹ்மானிர் ரஹீமி, அர் ரஹ்மானிர் ரஹீமி. இங்கேயும் கணியத்துக்குரிய சகோதரர்களே கசராவுல முடிஞ்சிருக்கு. இந்த வசனம் முட்டு பெறுது. இவ்விடத்தையும் நாங்கள் சுக்குன் செஞ்சுதான் நிப்பாட்டணும். அர் ரஹ்மானிர் ரஹீம், ரஹீம் சுக்குன் செய்யணும். அதே மாதிரி ஒரு வசனம் லம்மாவுல முடிஞ்சா, உதாரணமாக யஸ்மஊனஹு, இவ்விடத்தை நம்ம நிப்பாட்டணும். யஸ்மஊனஹு, இங்க வசனம் லம்மத்துல முடியுது. எனவே இந்த இடத்தில் நாங்கள் நிப்பாட்டும் பொழுதும் சுக்குன் செய்ய வேண்டும். யஸ்மஊனா, யஸ்மஊனா என்றுதான் நிப்பாட்ட வேணும். இந்த இடத்திலும் சுக்குன். அதே மாதிரி லம்மத்தைன் கசரத்தைன், உதாரணமாக அதாபுன் அலீமுன், அதாபுன் அலீமுன் லம்மத்தைன்ல முடியுது. இவ்விடத்தை நாங்கள் நிப்பாட்டுவதாக இருந்தாலும் அதாபுன் அலீம் சுக்குன், அதாபுன் அலீம் சுக்குன் செஞ்சுதான் நிப்பாட்ட வேண்டும். அதே மாதிரி கசரத்தைன் வந்தாலும் இந்த அதாபுன் அலீமுன் என்று வராம அதாபின் அலீமின் என்று வந்தாலும் அதாபின் அலீம் இதுக்கும் சுக்குன் செஞ்சுதான் நாங்க நிப்பாட்ட வேண்டும். அப்ப நன்றா நினைவில் வச்சுக் கொள்ளுங்கள். ஃபத்ஹா, கஸ்ரா, லம்மா, லம்மத்தைன், கஸ்ரத்தைன், இந்த அஞ்சு ஹரக்கத்துகளும் குர்ஆனில் நிறுத்துகின்ற இடங்களாக வருகின்ற பொழுது நாங்கள் சுக்குன் செய்துதான் அந்த வசனத்தை நிறுத்த வேண்டும். இப்ப ஒன்றே ஒன்று வித்தியாசமானது என்னது? ஃபத்ஹத்தைன். ஒரு வசனம் ஃபத்ஹத்தைன்ல முடியுமாக இருந்தால் மட்டும் அது சுக்குன்ல நிப்பாட்டப்படாது, அது ஃபத்ஹத்தைன்ல தான் நிப்பாட்டணும். இப்ப பாருங்க உதாரணத்துக்கு கஃபூரர் ரஹீமா, கஃபூரர் கஃபூரர் ரஹீமா. இந்த கஃபூரர் ரஹீமன்ங்கிறது இவிடத்த வசனம் முடியுது. இதை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நாங்கள் நிறுத்தும் போது கஃபூரர் ரஹீமா என்று நிப்பாட்டணும். கஃபூரர் ரஹீமா, ரஹீமன் அல்ல, கஃபூரர் ரஹீமா என்று ஃபத்தஹ் செஞ்சு நிப்பாட்டணும். இது மட்டும்தான் அதுல எக்ஸப்ஷனல், வித்தியாசமானது. ஃபத்தஹத்தைன் வந்தா மட்டும் கஃபூரர் ரஹீமா, அதாபன் அலீமா.
அதாபன் அலீமா, அதாபன் அலீமா என்றுதான் இந்த வசனத்தை நிப்பாட்டும். இவ்வளவுதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நாங்கள் குர்ஆனில் வக்குப் செய்ய வேண்டிய முக்கியமான ஹரக்கத்துகள். அப்ப இந்த 5 இடங்களிலும் நாங்கள் சுக்குன் செய்து குர்ஆனை நிறுத்தி ஓத வேண்டும். இந்த ஒரு இடத்தில் மட்டும் ஃபத்தஹாவை வைத்து கஃபூர் ரஹீமா, அதாபன் அலீமா, இப்படி பல வசனங்களை நாங்கள் குர்ஆன்ல பார்க்கலாம். ஃபத்தஹத்தைனுக்கு மட்டும் நாங்கள் அதே உச்சரிப்போடு நிறுத்த வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இது வக்குஃபுடைய மிக முக்கியமான சட்டம். இது நாங்க வக்குஃப் சம்பந்தமாக இன்னும் பல விடயங்கள் இருக்கிறது. அதில் ஒன்றை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு தொடரும். இந்த வக்குஃப் பிரதானமாக 3 வகைப்படும். அதை சுருக்கமா சொல்றேன், அதோட நம்ம இன்றைய வகுப்பு முடிப்போம். முதலாவது அல் வக்ஃபுத்தாம். வக்ஃபுத்தாம் என்றால் பரிபூரணமான வக்குஃப். இப்ப நம்ம அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இவிடத்த வசனம் முடியுது, இவிடத்த சுக்குன் செஞ்சு நம்ம நிப்பாட்டுறோம். இதுதான் வக்ஃபுத்தாம். குர்ஆனுடைய எல்லா வசனங்களும் பரிபூரணமாக முடிகின்ற இடத்திற்கு பேர் வக்ஃபுத்தாம், பரிபூரணமான வக்ஃப். இரண்டாவது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல் வக்ஃபுல் ஹசன். அல் வக்ஃபுல் ஹசன். இந்த அல் வக்ஃபுல் ஹசனை பொறுத்த வரைக்கும் ஒருவர் குர்ஆன் ஓதுகிறார், அல்ஹம்து லில்லா இவிடத்தை நிப்பாட்டார். அல்ஹம்து லில்லா என்று இவ்விடத்துல நிப்பாட்டுறார். நிப்பாட்டலாமா என்று கேட்டால் நிப்பாட்டலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்றிருக்கிற வசனத்தை ஒருவர் அல்ஹம்துலில்லா என்று நிப்பாட்டுறார். நிப்பாட்டியவர் திரும்ப அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சேர்த்து ஓதாமல் இந்த அல்ஹம்துலில்லாவை பிரிச்சு ரப்பில் ஆலமீன் என்று திரும்ப ஆரம்பிப்பாராக இருந்தால் அது பிழை. அப்படி ஓதையலால். விடத்தை வக்குப் செய்யலாமா என்றால் வக்குப் செய்யலாம், அதுதான் அல் வக்ஃபுல் ஹசன். ஆனால் திரும்ப அவர் ஓதுவதாக இருந்தால் திரும்ப இப்போதார் அல்ஹம்துலில்லா மூச்சு அடைச்சிச்சு, அவருக்கு எடுக்க இயலாம கஷ்டமா போயிடுச்சு. ஓத ஆரம்பிக்கிறார், அல்ஹம்துலில்லாஹ் நிப்பாடுறார். திரும்ப அவர் ஓதும் போது ரப்பில் ஆலமீன் என்று பின்னுக்குள்ள சுண்ட ஓதுனால் பிழை, கருத்து பிழைக்கும். அல்ஹம்துலில்லாண்டா அல்லாஹுக்கே எல்லா புகழும், கருத்து பூரணமானது. ரப்பில் ஆலமீன் என்றா அகிலத்தாரின் இறைவன். யார் அகிலத்தாரின் இறைவன்? கருத்து அங்க பிழைக்கிறது, கருத்து பூரணமாக அல்ல. அதனால இந்த வக்ஃபுல் ஹசனுடைய சட்டத்தின் பிரகாரம் அல்ஹம்துலில்லாஹ் என்று ஒருவர் நிப்பாட்டினால் மீண்டும் அவர் அதை ஓத ஆரம்பிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சேர்த்து ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ வேறாகவும் ரப்பில் ஆலமீனை வேறாகவும் பிரிச்சு பிரிச்சு ஆரம்பிப்பாராக இருந்தால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே அது பிழையானது. இது இரண்டாவது. மூன்றாவது சத்தம் அல் வக்ஃபுல் கபீஹ். அல் வக்ஃபுல் கபீஹ் என்றால் கெட்ட வக்ஃப், நிறுத்துவது ரொம்ப மோசமான வக்ஃப். உதாரணமாக மாலிகி யௌமித்தீன், மாலிகி யௌமித்தீன் எங்களுக்கு தெரிஞ்ச வசனம், சூரத்துல் ஃபாத்திஹாவே விளங்கணும்ன்றதுக்காக உதாரணமா சொல்றேன். ஒருவர் மாலிகி என்று நிப்பாட்டார், மாலிக் ஓதிட்டு வந்தவர் மாலிக் என்று நிப்பாட்டுறார். மாலிக் என்றால் யாரு மாலிக்? அல்லாஹ் தான் மாலிக் என்பதை முழுசா ஓதுனா தான் வரும். நம்ம இடையில மாலிக் என்று நிப்பாட்டினால் மாலிக் என்றால் சொந்தக்காரர், அரசர் என்று கருத்து. வீட்டுக்கு அரசனா, மனைவிக்கு அரசனா, நாட்டுக்கு அரசனா, இந்த அரசன் யாருக்கு என்கிற கேள்வி அவடத்து வரும். வசனம் பூரணமாக அல்ல. அப்ப நாங்க மாலிகி யௌமித்தீன் என்பதையும் சேர்த்து ஓதினால்தான் அது அல் வக்ஃபு தாம், பரிபூரணமான வக்ஃப். மாலிக் என்று ஒருவர் நிப்பாட்டி விட்டு யௌமித்தீன் என்று திரும்ப ஓதுவாராக இருந்தால் அவர் நிறுத்திய இடமும் பிழை, ஓதியதும் பச்சை பிழை. அப்படி என்ன வசனத்தை எடுத்தாலும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படி நாங்கள் இடையில் நிறுத்தி ஓத முடியாது. அப்ப இந்த மூன்று விதமான வக்ஃபுகள் குர்ஆனில் இருக்கிறது. நாம் ஓத வேண்டிய சரியான முறை இந்த வக்ஃபு தாம். ஒரு வசனம் முற்று பெறும் வரைக்கும் அல்லது அந்த வசனத்தினுடைய கருத்து பூரணமாகும் வரைக்கும் நாங்கள் தொடராக அந்த வசனத்தை ஓதி நிறுத்த வேண்டும். அந்த வசனத்தை நாங்க முற்று பெறும் வரைக்கும் தொடராக ஓதிக்கொண்டு வருகிற பொழுது எங்களுக்கு சில சிக்கல் வரலாம். மூச்செடுப்பது அல்லது தொடர்ந்து ஓதுவது கஷ்டமாக இருந்தால் அவடத்துல எங்களுக்கு தஜ்வீத்துடைய சட்டம் சில அடையாளங்கள் தந்திருக்கிறது. அதை இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்புல தொடராக பார்ப்போம். என்னென்ன அடையாளங்களில் நாங்கள் மூச்செடுப்பதற்காக நிறுத்தலாம், நிறுத்தினால் எப்படி தொடர்ந்து ஓதுவது, அது அல் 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 வக்ஃபு வல் இப்திதா என்று சொல்வார்கள். நிறுத்துவதும் மீண்டும் ஆரம்பிப்பதும். அதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். இதுல நடக்கிற வகுப்பில் உங்களுக்கு தெளிவில்லாமல் இருந்தால், சுருக்கமான அளவுக்கு மிக தெளிவாகத்தான் வார்த்தைகளை நான் பயன்படுத்துகிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது மயக்கம் இருந்தால் அல்லது தெளிவின்மையாக இருந்தால் நீங்க மீண்டும் கேட்கலாம். ஏனென்றால் இது முக்கியமான பாடம். நாங்கள் எங்களோட வாழ்க்கை ஃபுல்லா மௌத்து வரைக்கும் குர்ஆன் ஓதுவதற்கு இது எங்களுக்கு உதவி செய்கிற ஒரு பாடம் என்பதனால் எந்த சிரமமும் இல்லை. நீங்கள் எத்தனை மணி நேரம் கேட்டாலும் அதற்கு பதில் தருவேன் இன்ஷா அல்லாஹ். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், உங்களுக்கு ஏதாவது விளக்கமின்மையாக இருந்தால் சொல்லுங்க, நம்ம மாத்திக் கொள்ளலாம். ஏன்னா இது விளங்கப்படுத்தி இப்படி படிப்பிச்சாதான் அது விளங்கும். சும்மா பயான் மாதிரி பண்ணினால் அது விளங்காது. யாருக்காவது சந்தேகம் ஐயா? இப்ப இன்றைக்கு படிச்ச இந்த வக்ஃபுடைய சட்டத்துல அதே மாதிரி அல் இஸ்திஆதா வல் பஸ்மலா பிஸ்மில்லா அஊதுடைய சட்டத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க. இல்லைன்னா முடிச்சு கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். வக்ஃபுடைய அடையாளங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் தொடராக ஒவ்வொரு உதாரணங்கள் எழுதப்பட்டு ஒவ்வொரு அடையாளங்களும் எங்களுக்கு புரிகிற மாதிரி இன்ஷா அல்லாஹ் வழங்கப்படுத்தப்படும். இந்த வகுப்பு உங்களுக்கு சரியா விளங்கல் என்று சொன்னால் நமது வகுப்பு வீடியோவாக பதிவு செய்யப்படுகிறது. நமது பள்ளிவாசலினுடைய முகநூல் தளம் ஹுதா மீடியா கல்முனை என்கிற ஃபேஸ்புக் பேஜில் அந்த வீடியோ ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணுவார்கள். அதை நாங்க ஒரு நேரம் எடுத்து அதை திரும்ப கேட்டாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பு மிக தெளிவாக புரியும். அதே நேரம் நான் உங்களுக்கு அனுப்பிய அந்த டியூப் நிறைய பேர் கேட்டிருந்தார்கள், அவர்களுக்கு அது PDF வடிவில் அனுப்பப்பட்டது. அதுல 48வது பக்கத்தில் இந்த வக்ஃபுடைய சட்டம் மிக தெளிவாக பேசப்பட்டிருக்கு. அதுல இன்னும் கொஞ்சம் கூடுதலான விஷயம் இருக்கு. நான் அதை அப்படியே ஷார்ட் பண்ணி உங்களுக்கு தெரிகிற புரிகிற வடிவில தான் இதை எழுதி விளங்கப்படுத்திருக்கிறேன். எனவே அதையும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே மேலதிகமான தகவலுக்கு பார்த்துக் கொள்ளுங்கள். நாளைய வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். அத்தோடு இன்னும் ஒரு செய்தி, அறவே குர்ஆன் ஓத தெரியாத சகோதரர்கள், இது நாங்கள் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு இந்த ரமலானுடைய மாதம் மிக பொருத்தமான ஒரு மாதம். எனவே நாங்கள் போன வெள்ளிக்கிழமை அறிவித்திருந்தோம், யாராவது உங்களுக்கு குர்ஆனை அறவே பார்த்து ஓத தெரியாது என்றால் நீங்கள் வெட்கப்பட வேண்டாம், தயவு செய்து நம்மை சந்தித்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து இந்த ரமலானில் நீங்கள் அந்த குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள் என்று நாம் வலியுறுத்தியிருந்தோம். அந்த அடிப்படையில் ஒரு சில சகோதரர்கள் இன்று வருவதாக வாக்களித்திருக்கிறார்கள். இன்னும் யாராவது சகோதரர்கள் குர்ஆன் ஓத தெரியாமல் இருந்தால் கணியத்துக்குரிய சகோதரர்களே நீங்கள் மேல் மாடிக்கு செல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பு முடிஞ்சத்தோடு மேல் மாடியில் குர்ஆன் அறவே ஓத தெரியாதவர்களுக்கான வகுப்பு நடைபெறும். நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை முடிப்பதற்குள் குர்ஆனை ஓதுவதற்கு முயற்சிப்போம். யாருக்கு அல்லாஹ் நாடுகிறானோ அவர்கள் ரமலானுக்குள்ள குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.